அனைவருக்கும் வணக்கம். திருச்செங்கோட்டில் மார்கழி மாதம் முழுவதும் காட்சி தரும் மரகத லிங்கம் பரவசத்தில் பக்தர்கள். திருச்செங்கோடு மரகதலிங்கம் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு நகராட்சியில் திருச்செங்கோடு மலை மீது அமைந்துள்ளது அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில். இங்கு மூலவர்களாக அர்த்தநாரீஸ்வரரும் தாயார் பாகாம்பிரி பா பாகம்பிரியாலும் அருள்பாலித்து வருகின்றார்கள். இம்மலையானது வடமேற்கில் இருந்து பார்க்கும்போது பசுவின் தோற்றமும், மேற்கு திசையில் இருந்து பார்க்கும்போது ஆண் உருவமும் படுத்து இருப்பது போன்ற தோற்றமும், தெற் தென்மேற்கு திசையில் இருந்து பார்க்கும்போது பெண் உருவம் படுத்திருப்பது போன்ற தோற்றத்துடனும் அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பம்சமாகும். இத்தல மூலவரான அர்த்தநாரீஸ்வரர் சுமார் ஆறு அடி உயரத்தில் சரிபாதி ஆணாகவும் சரிபாதி பெண்ணாகவும் மேற்கு நோக்கி வெள்ளை பாஷாணத்தால் ஆன சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்தல அம்பாள் பாகாம்பிரியாள் என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுகிறாள். இந்த திருக்கோயிலில் மார்கழி மாதத்தில் மட்டும் அபிஷேகம் செய்து வழிப வழிபடும் மரகதலிங்கம் உள்ளது. அந்த லிங்கத்தை மார்கழி மாதத்தை தவிர பிற மாதங்களில் பார்க்க முடியாது. குறிப்பாக மார்கழி மாதத்திலும் காலை சுமார் ஐந்து மணி வரை மட்டுமே அந்த லிங்கத்தை தரிசனத்திற்கு வைப்பார்கள். மரகத லிங்கம் மரகத லிங்கம் ஒரு வகை சிவலிங்கம். நவகிரகங்களில் புதனுக்கு உரிய இரத்தினமாக மரகதம் கருதப்படுகிறது. இந்த மரகத லிங்கத்தை இந்திரனே பூஜித்து வந்தாராம். திருச்செங்கோடு மரகதலிங்க வரலாறு. பிருங்கி முனிவர் கைலாயம் வரும் வேளையில் சிவபெருமானை மட்டும் வழிபடுவார். சிவபெருமானுக்கு அருகில் இருக்கும் தேவியை வழிபடாமல் விட்டுவிடுவார். இருவரும் ஒன்றாக அமர்ந்திருந்தாலும் சிவனை மட்டும் வணங்கும் வகையில் வண்டு உருவம் எடுத்து சிவனை சுற்றி வந்து வழிபட்டார். இதனால் கோபமடைந்த பார்வதி முனிவரிடம், சக்தியாகிய என்னை அவமதித்ததால் நீர் சக்தி இழந்து போவீர் எனச் சாபமிட்டார். இதையறிந்த சிவன் முனிவரிடம், நானும் சக்தியும் ஒன்றுதான், சக்தி இல்லையேல் சிவமில்லை என்று பிருங்கி முனிவரிடம் கூறினார். பார்வதி தேவி சிவனின் இடப்பாகம் பெறுவதற்கு இந்த மலையில்தான் தவம் புரிந்து கேதார கௌரி விரதம் இருந்து சிவபெருமானின் இடபாகத்தை பெற்றார்.
பிருங்கி முனிவருக்கு சிவமும் சக்தியும் வேறல்ல, இருவரும் ஒன்றுதான் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்து சிவலிங்கமாக அருள்பாலித்தார். அந்த லிங்கத்தில் பார்வதியும் கலந்து அருள்பாலித்தார். அதன் பிறகு அவர் தினமும் அதிகாலையில் மலைக்கு வந்து மரகத லிங்கத்தை அபி அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தார். இதன் பயனாக அவர் மீண்டும் இழந்த சக்தியை பெற்றார். பின்னர் தன்னுடைய சீடர்களுக்கு இந்த மரகத லிங்கத்தின் சக்தியை எடுத்துரைத்த பிருங்கி முனிவர் மார்கழி மாதத்தில் மட்டும் மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடுங்கள் என்று, அதற்கு பின் சூரியன் உதிக்கும் முன்பாக அதை பேழையில் வைத்துவிட வேண்டும் என்றும், மற்ற மாதங்களில் சாதாரண லிங்கத்தை வைத்து வழிபடுங்கள் என்றும் கட்டளையிட்டார். அதன்படியே இன்றளவும் திருச்செங்கோட்டில் மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் மட்டுமே மரகத லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மற்ற நேரங்களில் சாதாரண லிங்கத்தை வைத்து பூஜை செய்யப்படுகிறது. இந்த புனிதமான மரகத லிங்கத்தை பார்க்க வேண்டும் என்றால் மார்கழி மாதத்தில் குறைந்தது அதிகாலை ஐந்து மணிக்குள் கோயிலில் இருக்க வேண்டும். இந்த மார்கழியில் மறவாமல் மரகத லிங்கத்தின் அருளை பெற்று மகிழுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.